அமைச்சர் அவர்களே இப்படி பேசுறாருங்கிறது தான் அதிர்ச்சியா இருக்கு. இவர் ஏற்கனவே எஸ்சி தானமான்னு கேட்டப்பவே கண்டிச்சு வந்திருக்கணும். ஒரு பெண்ணை பார்த்து, ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை பார்த்து சாதியை குறித்து ஒரு சாதிய வன்மத்தை உள்ள வச்சுக்கிட்டு பேசுறதுன்னு அது எதற்கு கேட்டாலும் அவர் மனதிற்குள்ள வன்மம் இருந்துகிட்டே இருக்கு. அதுலயும் முக்கியமா பெண்கள்னா எந்த கேள்வியுமே கேட்க மாட்டாங்க, எந்த பிரச்சனையும் நமக்கு வராது, பெண்கள் பத்தி நம்ம இழிவா பேசலாம், பெண்களை குறைச்சி பேசலாம். எவ்வளவு நக்கலா இந்த மேடையில அவர் சிரிச்ச முகத்தோட ஆபாசமான ஒரு கருத்தை பேசும்போது சிரித்து கொண்டு அதுலயும் மகளிர் முன்னாடி இருக்காங்கன்னு மென்ஷன் பண்ணிக்கிட்டு இப்படிதான் நாங்க திராவிட கட்சியை வளர்த்தோம், திராவிட இயக்கங்களை வளர்த்தோம்னு வெக்கமே இல்லாம சொல்றாருன்னா இன்னைக்கு திராவிடர் கழகத்துல உள்ளவங்கெல்லாம் எப்படிதான் வெளியில தலை காட்டுவாங்க? இவங்கெல்லாம் யாரு? இவங்க யாருக்கானவங்க? யாரோட போட்டோ வச்சிருக்காங்க? பெண்கள் முன்னேற்றத்துக்காக பெரியார் தான் எல்லாமே பண்ணாருங்கிற போட்டோ வச்சுக்கிட்டு பெண்களை தரக்குறைவா பேசக்கூடிய மேடைகளை போட்டு தான் நாங்க வளர்த்தோம்னு சொல்றீங்களே.